Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஷாட நவராத்திரியில் அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் நடந்த வழிபாடுகள் நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். அஞ்சாவது நாள் என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், ஆஷாட பஞ்சமி அன்னைக்கு என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும், எப்படி அபிஷேகம் பண்ணணும் எல்லாமே நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக இப்போ ஆஷாட பஞ்சமி அன்னைக்கு நான் அஞ்சு விதமான பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். அஞ்சு விதமான நைவேத்தியம், அடுத்தது அர்ச்சனை, அபிஷேகம் எல்லாமே பண்ணியிருக்கேன். இப்போ அஞ்சு விதமான அபிஷேகம் போது நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன்னா, வந்து சுத்தமான வந்து தண்ணி வச்சு அதில் வந்து பன்னீர் த கலந்து அதில் வந்து நான் வந்து அபிஷேகம் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமா பால், தயிர், அதுக்கப்புறம் வந்து நான் வந்து விபூதியை வந்து நல்லா கரைச்சி விபூதி அபிஷேகம் பண்ணியிருக்கேன். குங்குமத்தால் ஃபுல்லாக வந்து அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தது அதுக்கு முன்னாடியே வந்து பன்னீர்லையும் தன் நல்ல சுத்தமான தண்ணியிலையும் ஸ்வர்ணத்தை போட்டு வச்சுருக்கேன். ஸ்வர்ணத்தையும் போட்டு அதுக்கு அடுத்தது அதோட சேர்த்து வாசனை திரவியங்கள் எதனா ஆட் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரியான வாசனை திரவியமாக குறிப்பாக நாவும் சொல்லியிருக்கேன். மறிக்கொழுந்து அர்த்தர் யூஸ் பண்ணிங்கன்னா அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாராகி அன்னைக்கு பிடிச்சமான மறிக்கொழுந்து அர்த்தரையும் அந்த தண்ணியோட நான் வந்து ஸ்வர்ண தன் கலந்த தண்ணியோட போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது கொஞ்சமாக வந்து ஜவ்வாதையும் போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒன்றா கலந்து வச்சு ஃபைனலாக இந்த அபிஷேகத்தை முடிச்சுட்டு ஸ்வர்ணாபிஷேகத்தை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். இது எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு நான் வந்து அன்னைக்கு வைலட் கலர் அஞ்சாவது நாள் பஞ்சமி அன்னைக்கு வைலட் கலர் ட்ரெஸ் போடணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி பூலேருந்து எல்லாமே வைலட் கலரில் சங்குப்பூ இருக்கு இல்லையா, அதே வந்து நான் சூஸ் பண்ணி எல்லாமே வந்து ரெடி பண்ணி பண்ணேன். அதையும் இப்போ நீங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக இந்த அர்ச்சனை, அபிஷேகம், ஆராதனை எல்லாமே பண்ணும் பொழுது வாராகி அன்னையை போற்றக்கூடிய அந்த ஆயிரத்தி எட்டு நாமங்கள் கொண்ட சகஸ்ர நாமத்தையும் போட்டு அது கூடயே என்னுடைய பூஜைகள் அனைத்தையும் முடித்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் எப்பயுமே ரெகுலராக சொல்லக்கூடிய மந்திரங்கள் அனைத்தையும் வந்து சொல்லி இந்த பூஜையை நிறைவாக வந்து முடிச்சிட்டேன். மொத்தமாக இதோட ஆறு நாள் ஆறு நாளும் விதவிதமான ட்ரெஸ்ஸோட, புது புது ட்ரெஸ்ஸோட, புது புதுமான அலங்காரத்தோட எங்கள் வீட்டில் வந்து வாராகி அம்மன் வந்து நல்லா சிறப்பாக உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்தது அடுத்தது நாளைக்கு ஏழாவது நாள் நான் என்ன மாதிரியான ட்ரெஸ் போடுறேன், என்ன மாதிரியான அலங்காரம் பண்ணுறேன் அப்படின்றத நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.